அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல், புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த தமிழக சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 71வது நிகழ்ச்சி. அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் இனிய நாள். கலைஞரை பற்றி, அவருடைய ஆற்றலை பற்றி எண்ணுகின்ற பொழுதெல்லாம் இதயம் பொங்கும் நாள், பூரிக்கும் நாள். அந்த அடிப்படையிலே இன்றைய தினமும் அவரை பற்றிய சிந்தனை. இன்றைக்கு அவருடைய அருமை மைந்தர், நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். இந்த நாளில் கலைஞரை பற்றி நினைக்கின்ற பொழுது பல்வேறு விதமான பசுமையான நினைவுகள் எழுகின்றன. அரசியலிலே அவர்கள் கடந்து வந்த காட்டாறுகள், ஏற்கனவே சொன்ன போல பாட்டொலிக்கும் குயில்களிலே என்ற பாதையில் படமெடுத்து ஆடும் பாம்புகள் எழுந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இவ்வளவு இந்த இயக்கத்தை கட்டி காத்து இத்தனை ஆண்டு காலம் வழி வழியாக அதை கழகத்தை நடத்தி வருகிற அந்த பாங்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சிகளாகும். இந்த நாளினுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு கலைஞருடைய இந்த 71வது நிகழ்வினை உரையாற்றுவதிலே மகிழ்கிறேன். ஒன்றை நான் நினைத்து பார்க்கிறேன், எல்லா இடத்திலும் தமிழகம் முழுவதும் கலைஞருடைய கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, உரையாடல் போட்டி, இன்னும் ஏராளமான மனனம், ஒப்பித்தல், அவருடைய திரைப்பட வசனங்களை ஒப்பித்தல், கலைஞர் 100 என்ற கவிதைகள் வாசிப்பது, 100 கவிஞர்கள் ஒவ்வொரு இடத்திலும் தலைநகரிலே இருந்து கோவையிலே இருந்து இன்னும் நிறைய இடங்களிலே நடைபெற இருக்கிறது. ஏப்ரலிலே உதகையிலே நடைபெற இருக்கிறது. இன்னும் ஜூன் மாதத்திற்குள்ளே ஏராளமான இடங்களிலே இந்த 100 கவிதைகள் என்று ஏராளமான நூற்றுக்கணக்கான பேர் கவிதைகளாக இருக்கிறார்கள் என்றால் நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த காலத்திலே வயலோரங்களிலும் வரப்போரங்களிலும் நாங்கள் சின்னஞ்சிறு அரைக்கால் சட்டை மாணவர்களாக இருக்கின்ற பொழுதே அவருடைய வசனங்களை எல்லாம் முக்கால் அணா கொடுத்து வாங்கி கலைமகள் பிரசுரம் அதை அச்சிட்டு வெளியிடுவார்கள். பராசக்தி வசனம், மனோகரா வசனங்கள், இல்லற ஜோதி அனார்கலி வசனங்கள், ராஜா ராணியிலே வருகிற சேரன் செங்குட்டுவன் வசனங்கள், சாக்ரடீஸ் என்றெல்லாம் அந்த வசன புத்தகங்களை வாங்கி வாங்கி மற்ற வரப்போரங்களிலும் சரி, வயலோரங்களிலும் சரி, வகுப்பறைகளிலும் சரி அதை சொல்லி சொல்லியே பெயர் வாங்கினோம், பரிசுகள் வாங்கினோம், பாராட்டுகளை பெற்றோம். அதெல்லாம் நினைக்கின்ற பொழுது எப்படி இது சாத்தியம்? ஒரு தமிழகம் முழுவதும் இத்தனை ஆண்டுகளாக 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய வசனங்கள், அவருடைய இலக்கியங்கள், அவருடைய தாக்கங்களை வைத்தே அனைவரும் எழுத்தாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அவரை பற்றி கட்டுரைகள் எழுத போனால் எல்லாருமே கவித்துவமாக எழுதுகிறார்கள். அவரை பற்றி சிந்திக்கின்ற பொழுதே ஒரு கவித்துவமான சிந்தனைகள் அவர்களுக்கு வருகிறது. இன்னார் சாதாரணமாக இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவிலே இல்லாதபடி எல்லாருக்குமே கலைஞர் என்று சொல்கின்ற பொழுதே அதை ஒரு முத்திரை பதிக்கின்ற எழுத்துக்களாக, சத்தான எழுத்துக்களாக இருக்கிறது அத்தனை. அந்த அளவுக்கு அந்த ஆற்றலை அந்த மாமனிதர் எல்லாருக்கும் அதை படைமாற்றம் செய்திருக்கிறார் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு ஒரு ஆற்றல் பெற்றவராக இருக்கலாம், பன்முக திறன் பெற்றவராக இருக்கலாம். அதே திறனை மற்றவர்களுக்கு அதை அடிக்கடி உச்சரிப்பதன் மூலம், நேற்றைக்கு கூட ஒரு எழுத்தாளர் சொன்னார், என்னுடைய எழுத்துக்களை எல்லாருமே ஓசை நயத்தோடு இருக்கிறதை உரையாடலாம் என்று பாராட்டுகிறார்கள். அது வேறு ஒன்றுமல்ல, நான் சின்னஞ்சிறு வயதிலே கலைஞருடைய வசனங்களையெல்லாம் சொல்லி சொல்லி எழுதி வந்து அந்த தாக்கத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது நான் எழுதுகிற வசனங்களிலே அந்த ஓசை நயம் வருகிறது என்று அவர் அதை போட்டு உடைத்தார். இன்னும் எல்லாருமே கலைஞரிடத்திலே சொல்லியிருக்கார்கள், ஐயா நீங்கள் இல்லாத இடத்திலே உங்களுடைய வசனங்களை சொல்லித்தான் எங்களுக்கு அதை ஓடுகிறது, வண்டி ஓடுகிறது என்று சிரித்து கொண்டே சொன்னார். கலைஞர் அதை கேட்டு சிரித்து கொண்டார்கள். அந்த மாதிரி சத்தியத்தின் சாட்சியாக எல்லாவற்றிலும் அது இருக்கக்கூடிய அளவிலே, அந்த ஆற்றல் இருக்கக்கூடிய அளவிலே அவர் அவருடைய எழுத்தாற்றல் எல்லாரையும் பயிற்றுவித்தது, தன்னை அறியாமலேயே பயிற்றுவித்தது. ஆகவே தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் அதை கேட்பவர்களுக்கு, அதை வாசிப்பவர்களுக்கே அந்த அந்த திறமை அவர்களுக்கும் சேருகிறார் போல அவரால் தான் அதை எழுத முடிந்தது, பேச முடிந்தது, உரையாற்ற முடிந்தது என்ற அளவிலே இன்றைக்கும் தமிழ் சிறார்கள் கூட அவருடைய சிந்தனையை, செந்தமிழை தனக்கு உள்வாங்கிக் கொண்டு பிற்காலத்தில் அவர்கள் இளம் கலைஞர்களாக வருகின்ற விதத்திலே அவர் ஆற்றல் நிறைந்தவர்களாக வருகிறார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது உள்ளபடியே அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி திமுக கழகத்தின் கருணாநிதி.